அன்பார்ந்த sri kuberan TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, மார்கழி மாதம் ஒரு அருமையான மாதம். இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடிய தனுசு மாதம் சொல்லக்கூடியது உபயராசியில் வரும். உபயராசி குருவோட இந்த மாதிரி இந்த உபயராசி குரு மீனமும் சரி குரு தான். அதே மாதிரி மிதுனத்துக்கும் அந்த கன்னிக்கும் புதன் தான். இந்த குருவும் புதனும் கடவுள் குரு செல்வம். குருவை முறைச்சா நடக்காது, ஒன்றும் இல்லாத போயிடும். எத்தனை நாள்னாலும் புதனை நினச்சாலும் நழுவிடுவார். ஏன் உபயராசி கொடுத்துருக்குன்னா ஜங்ஷன். உபயராசியில் தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்களே, அது கிடைக்கும், மாறுதல். ஏன்னா அந்த தனுசு ராசி சொல்லக்கூடிய அந்த மார்கழி மாதம் முடிஞ்சிடுதுனாலே உங்களுக்கு உத்தராயண புண்ணிய காலம் வரும். டேர்னிங் பாயிண்ட்டு, பூமி சர்க்குலேஷன் சுற்றிட்டு இருக்கும்போது டேர்னிங் பாயிண்ட் அது. இதை மாதிரி இருக்கும்போது எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க பாருங்கள். நமக்கு எதுவுமோ வெளிப்படையே எல்லாம் தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் கிரகநிலையை பார்த்துடுவோம் முதல்ல. இந்த மார்கழி மாதத்தில் குரு எப்போதும் போல் வக்கரத்தில் அதிசாரத்தில் போன குரு வக்கரத்தில் கடகத்தில் இருப்பார். அதே மாதிரி புதனும் புதனும் இந்த சூரியனும் இந்த கார்த்திகை மாதம் சொல்லக்கூடியது போன மாதம் போன மாதம் சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் புதனும் சூரியன் இருப்பாங்க. இப்போ சூரியன் இந்த மாதம் வந்திருப்பார். இப்போ சூரியன் வரும்போது சூரியன் முன்னாடியே செவ்வாய் வந்துட்டார், தனுசுக்கு வந்தாச்சு. இப்போ செவ்வாய் சூரியன், அப்புறம் சுக்கிரன் வந்தாச்சு, சுக்கிரன் இருப்பார், பின்னாடி புதனும் வருவார். அந்த அதுக்கு முன்னாடி இந்த குரு வக்கரமாகி ரிவர்ஸில் மேலே போயிடுவார். அதாவது இருபத்தி டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னாம் தேதி அந்த சுக்கிரன் தனுசுக்கு வந்துடுறாரு. மறுநாளைக்கு வக்கர குரு மி மிதுனத்துக்கு போயிடுறாரு. வரி பாருங்கள், டேட்டு பாருங்கள், அடுத்தடுத்து டைம் ஒரே வேகம், படுவேகம், பயங்கர டேர்னிங். நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சினிமா செட்டிங் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மாறுதல், tremendous change in the world world and also in India. இந்தியாவில் பாரதத்தில் எப்படியெல்லாம் மாறுதல் வரப்போகுதுன்னு வெறும் க்ஷணத்தில் அப்படி சினிமா படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஷூட்டிங் அந்த சீன் மாற்றுறாங்க. அந்த அளவுக்கு மார்கழி மாதத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அதை போட்டோம் எங்களுக்கு எதாவது வருமா? உன் நிலைமையும் மாறிடுதியா, உன் நிலைமையே மாறிடுது. என்னமோ நீ தான் சம்பாதிச்சு நீ தான் பார்த்து குடும்பத்தை நீ தான் பண்ணுறன்றியே, குடும்பத்தில் எப்படி மாறுதல் வருது நீங்களே பார்க்க போகிறீங்க. சந்தோஷம், அந்த அளவு வாய்ப்பு. ஆனால் தேவதைகளுக்கெல்லாம் ரொம்ப குஷி. முப்பத்தொம்பது கோடி தேவர்கள் இங்கே வந்து குஷியாக அமக்களம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் தெய்வங்கள்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஏன் காரணம் என்னென்னா மார்கழி மாதம் அது ஒரு வேடிக்கை. அதோட வேடிக்கை என்னென்னா இந்த இந்த புதன் தனுசு வந்துட்டார், மறுநாளே வந்துட்டார்.
அந்த வக்கர குரு மேலே போன உடனே புதன் இங்கே வந்துட்டார். இந்த புதனும் குருவும் ராசி பரிந்து பண்ணிக்கிறாங்க. இது பாருங்கள், சந்தோஷம் குருக்கு. இல்லை, குருட்ட தான் எல்லா பவரும் இருக்குது, பணம் பொருள் அந்தஸ்து அவர்கிட்ட இருக்குது. அவர் பார்த்தா தான் கடாட்சம் கிடைக்கும். அவர் பார்க்கல, அம்மா பசிக்குதே, அவ்வளோதான். இந்த ஒரு பூமி மட்டும்தான், உலக நாட்டெலாம் கிடையாது. பகவான் இங்கே உரையிறார். அதனால் இது ஒன்றும் பியூட்டினா சுக்கராச்சாரியார் லீட் பண்ணுறார் எல்லாத்துக்குமே. ஏன்னா குருவால் இப்போ முடியாது. குரு வக்கரம் முடிஞ்சு வைகாசி மாதத்துக்கு பிறகு தான் ஆக்டிவேட் பண்ணுவார். அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சுக்கராச்சாரியார் செவ்வாய் ரெண்டு பேரும் பின்னாடியே இந்த புதன், இந்த மூணு பேரும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருப்பானுங்க. பறக்க பறக்க. ஏன்னா ஒருத்தர் பண்ண வேண்டிய ஒர்க்கை எவ்வளோ பேர் பண்ண வேண்டியிருப்பாருங்க. இல்லை காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நாட்டில் தான் கீழ் இறங்கி பகவான் கீழ் இறங்கி வந்துட்டார்னா தோளில் கை போடுவாங்க, தெரியும். அன்டியூ அட்வான்டேஜ். அதனால தான் அந்த வேணை, வேறு ஒன்றுமே இல்லை. அது பிறகு இந்த மாதத்தில் என்ன பெரிய மாற்றங்கள் இருக்கு. சூரியன் மார்கழி மாதம்னா தனுசுல இருப்பார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. தனுசு மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் சூரியன் செவ்வாய் குரு மங்கள செவ்வாய் அருமையான ஒரு யோகம். செவ்வாய் மங்கள செவ் மங்களம் சூரியன் மங்கள யோகம் கிடைக்கும். அடுத்தது சூரியன் சுக்கிரன் அதுவும் கிடைக்கும். அடுத்து சூரியன் அது ஒரு யோகம். சூரியன் புதன் அது ஒரு யோகம். குரு சப்தமத்தில் இருக்கார், அது ஒரு யோகம். வக்கரமாக இருக்கா இல்லைன்னு பற்றி கவலைப்பட வேண்டாம். ரெண்டு பேர் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கிறது பாருங்கள். அந்த வக்கரமான குரு பலமற்று போனாலும் தன்னுடைய ஷேரை கொடுக்குறார். எப்படி ரஷ்யா இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தன்னுடைய ஷேரை ஃபுல்லாக கொடுக்குறார். புதனும் குருவும் ராசி பரிவர்த்தனை. இந்த மாதிரி அமைப்பில் இது வரைக்கும் ஒரு லைஃப்பில் எத்தனையோ ஒரு வருஷங்களுக்கு பிறகு வருது. அதெல்லாம் நான் கணக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு வருதா இல்லையா? டேர்னிங் பாயிண்ட். இப்படியே ஒரு பொழுதுபடியாக தான் பார்த்துட்டு போனதுக்கு ஒரு நாடு செழிப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து நிம்மதியாக வாழ முடியும். நல்ல அரசுகள் வரணும். ஏதோ வேலைக்கு போகிற மாதிரி போயிட்டு அரசாங்கம் ஆள்றவங்க கும்பலாக இருந்ததுன்னா ராஜ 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 தர்மம் நீதி வேறு, ராஜநீதி நடத்தணும். அவ்வளோ சுலபம் இல்லை. பெரிய கொடைகள்லாம் அரசுகள்லாம் கவுந்து ஊதுருது அந்த காலத்தில். கொஞ்சம் அசந்தாப்பு இல்லைன்னா போச்சு. அந்த மாதிரி அரசுகள்லாம் இருக்கணும். அப்பேற்பட்ட அரசுகள் வரக்கூடிய காலத்தில் இந்த செயற்பாடுகள்லாம் சிறப்பாக நடக்கிறது. இந்த மாதத்தில் இனி ஒவ்வொரு ராசி பலனாக பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மார்கழி மாதம் பலன்கள் பார்க்கும்போது அறுவடை பண்ணும்போது பலன்கள் என்ன? நெல் நல்லா விளைஞ்சிருக்கு, நல்லா அருமையாக தானியம் வந்திருக்கு, நல்ல ஈல்டு, நல்ல மாதிரி வியாபாரம் நல்லா அப்படி விசு மகசூல் கிடச்சிருக்கு, சந்தோஷம் வாழ்வீங்க இல்லையா? பூச்சி ஓட்டையெல்லாம் நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷப்படுவீங்கள்ல. அதே மாதிரி ஈல்டு, அதே மாதிரி பையன் நல்ல மார்க்கு பிரமாத மார்க் வாங்கிட்டான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்பர் ஒன்று கிரேடு, செலக்ட் தானாக செலெக்ஷன் ஆகிடும். இப்படிலாம் இருக்குது. இந்த மாதிரி சாதனையாளர் பட்டியலில் எல்லாமே வந்தாகணும். தனுசு ஏன் சாதனையாளர் பட்டியலில் வரலன்னு கேட்காதீங்க. டீச்சர் எங்கேயாவது அடுத்த கிளாஸ் போவாரா, பாஸ் பண்ணி போவாரா? வாத்தியார் சொல்லிக் கொடுப்பாரு, என்றைக்காவது அடுத்த வீட்டுக்கு அடுத்த கிளாஸ் போவாரான்னு நான் சொன்னான். பையன் சொல்கிறான், நீங்கள் போகல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் டீச்சிங் நல்லா இருக்குது, நான் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல, நான் இந்த கிளாஸ்லேயே இருக்கேன், நான் சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தனுசு பீப்புள் பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டு, ஒரு ஸ்டாண்டர்டு இப்படி தான் வாழ்க்கை, இப்படி தான் இருக்கும். இதில் எல்லா சந்தோஷமும் எங்களுக்கு இருக்குது, எதுவும் குறையில்லை. நாங்கள் அதுக்கு தான் கோடீஸ்வரனா பன்முடி ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அப்படி அந்த இந்த ஆடம்பரம் அப்படின்லாம் இருக்கணும் எங்களுக்கு எண்ணமே கிடையாது. இறையாமையோட உண்டு ஒட்டு எளிமையான வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை, தன்னிறைவு வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மக்கள் கூட்டியோடு சந்தோஷ செல்வத்தோடு வாழணும். அதுவே பெரிய ஏற்ற உறவுகள் நல்லா கணிந்திருக்கணும். நல்ல நல்ல விஷயங்கள், எங்களுக்கு குடும்ப பொறுப்பு, அந்த இது பொறுப்பு, எல்லா பொறுப்பும் இருக்குது. எந்த வரைக்கும் போதும், அது தகுந்த எங்களால் கொடுத்தனம் பண்ண முடியும், வாழ முடியும். உறவுகள் எந்த விஷயத்துலையும் நாங்கள் பாதிப்பே வராது எங்களுக்கு. சொத்து நிறைய இருந்தால் பிரச்சனை வரும், யாருக்கு பங்கு விடுவதுன்னு. ஏதோ இருக்கிறத சந்தோஷம் வச்சு வாழறது போதுன்ற அளவுக்கு அந்த மன நினைவு, அந்த மன நினைவு ஒரு வர வரணும்னா எல்லாருக்கும் வராது. நம்ம அமைப்பு மனசு ஆசைப்பட்டு தூண்டி தூண்டி விட்டு கொள்ளு சம்பாதிக்கிறது போகிறது பார்க்கும் தவிர அதை அனுபவிக்கிறது தவிர அந்த போகத்தை அந்த இது போதும், இதுவே வாழ்க்கை தன்னிறைவுன்னு சொல்கிற எண்ணம் தனுசுக்கு மட்டும்தான் வரும். தனுசு meenam, மீனத்து அது கூட இல்லை, இதுவே ஜாஸ்தின்னு சொல்லும். அப்படி ஒரு நிலைமை தான் தனுசுக்கு. ஏன் காரணங்க என்ன? மூலம் பூராடம் உத்தராடம் எப்போதும் நட்சத்திரங்கள் தான் அந்த குணங்கள் குற்றங்களே எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட வழக்கில் மனுஷனே குற்றங்கள் பண்ணுறதில்ல, மனுஷனே அந்த குற்றத்துக்கு ஆளாத மனுஷன் அந்த காரணகரத்து சம்மந்தம் இல்லை, இத்தனை மாதிரி கொடுத்து வாயில் கசப்பு சாப்பிட்டான்னா கசப்பு வருதுன்றதுக்காக நம்மளாம் கசப்பு உண்டாக்குறோம். அந்த குணங்கள் அது அந்த மாதிரி காரமாக இருக்குன்னா கோபம் தான் வச்சு ஐயோ எச்சலை என்ன ஓடும் நீ கோபம் நிறைய போட்டு உப்பு இவ்வளோ போட்டிருக்கு. அந்த குணங்கள் அது வரும்போது நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி குணம் குற்றங்கள் நம்ம உண்டாக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இதெல்லாம் அதனால் நம்ம கெட்டவன் மோசம் போகிறான் இப்படி நம்மளை தள்ளி விட்டுரும் இந்த மனசு, அது காரணமாக ஆகிடும். ஆக நம்மளே அது காரணகாரமாக ஆகிறது காரணமாக இல்லை உண்மையிலேயே, புரிஞ்சுங்களா அதை? அதனால் இதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஆனால் கொஞ்சம் புரியுது கஷ்டம். வாழ்க்கைக்கு வேண்டிய ரசனைகள் அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சரிப்படுத்திக்கலாம் அதுலேருந்து. அதனால் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வழி என்னன்னு பா பார்த்தா முடிஞ்சு போச்சு. அது எப்படின்னா தனுசு ரிஷினத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த மூலம் மூலம் கேது எல்லாத்துக்குமே சாத்விகமாக தான் பதில் சொல்லும். கோபதாபங்கள்லாம் பண்ணக்கூடாது. மற்ற குற்றங்கள் பளிச்சுன்னு தெரியும், ஆனால் குற்றமாக எடுத்துக்காது, அவனை என்கரேஜ் பண்ணிவிடும். அதுலேருந்து ஆதாயத்தை வாங்கிக்கும். இந்த பிரம்மா சொல்லிருக்க, அந்த பிரம்மா இரண்யகசிபுட்ட பண்ண போது மாட்டின்னு முடிச்சார். தன்னை ஆமாம் பண்ணு பண்ணு, நாராயண மோதி அதுக்கு தான் நீ வாங்குற பண்ணு அப்படின்னு. அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி தாளம் பேசிடும். காட்டு அங்கே கதையை அவங்க கையால் முடிக்க வைக்கும். இந்த மாதிரி அந்த அறிவு, நுண்ணறிவு இருக்குல்ல, சண்டை போடுறதோ வத்தி போடுறதோ முறைச்சிக்கிறதோ பாழாக்குறதோன்றது இன்னும் பாழாப்படும். தலைவன் கீழ்கிடும். முன்னும் இவன் மாறணும், இல்லை அவன் திருந்தணும், இல்லை அடிபட்டு சாவணும், முடிச்சுட்டு நம்ம காரியம் சாதிச்சிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மூளை தான் பயன்படுத்தணும் தந்திரம். அதுதான் குரு கிட்ட இருக்குது. அந்த குரு வீட்டுக்கு அத்தனை பேருக்கும் உண்டு. செல்லமாக திட்டுவாங்க, வெள்ளமாக போவாங்க, சட்டுவாங்க, சீண்டுவாங்க, கொள்வாங்க. அது தனக்கு சாதகமாக ஆக்கிப்பாங்க, அது அனுபவிப்பாங்க, அது வேறு விஷயம். அதே சமயத்தில் நேரடியாக வச்சுக்க மாட்டாங்க யாருமே, சொல்லி பார்ப்பாங்க, வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு போயிடுவாங்க. எதிராளி தாழ்ந்து போவான். அப்படி வேறு வழியில் பார்க்கும்போது தானாக அவன் அடி வாங்கிட்டு தானாக வந்து கொடுத்து நிற்பான். பிரச்சனைக்கு முடிஞ்சு தானாக அவங்களுக்கு வந்து தரும், வேறு வழியில் வந்துடும். அதே மாதிரி தான் தனுசனுடைய இதில் பொறுத்த வரைக்குமே அது சம்மந்தப்பட்ட குருவானவர் அவர் மூலம் தான் எல்லாம் வரணும். பாரு வேடிக்கை, அவர் எனக்கே ஏற்றுக்க தெரியாதா? பேங்க் கேஷியர் பணம் கட்டுறான்றதுக்காக பேங்க் கேஷியரை பணத்தை எடுத்துக்க முடியுமா? அவரால் எல்லாம் பண்ண பொறுப்பு, எத்தனை பொறுப்பு காணாமல் போனால் அவரை பொறுப்பு ஏறி ஏறுவாங்க, அவர் தான் பணம் கட்டணும்னு சொல்லி வச்சுருவாங்க, சஸ்பெண்ட் பண்ண இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் குரு மற்றவங்களுக்காக தான் வாழ்கிறா தவிர அவருக்காக கிடையாது. ஆனால் அவருக்கு எளிமையான வாழ்க்கை இருக்கிறதுனால, சந்தோஷமான வாழ்க்கைனால தெளிவாக மற்றவங்க சர்வீஸுக்கு தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதே இல்லை. தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிற அளவுக்கு சர்வீஸ் பண்ண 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 தானாக சாமி சர்வீஸ் வந்துடுது. அந்த பலனால் இவருக்கு எல்லாமே கிடைக்கிறது. பகவானுக்கு டைரெக்டாக இந்த உபயராசினாலே பகவானுக்கு நெருங்கியவன் அர்த்தம், அவருக்கு ரொம்ப இணக்கமானவங்க அர்த்தம். அதனால தான் அந்த பக்கத்தில் அவருக்கு தான் வச்சு இந்த பக்கத்தில் குரு கொடுத்துட்டாரு. தமாஷா இருக்குது. பக்கத்தில் சூரிய சந்திரன் வச்சுட்டார் தன் பக்கத்தில். அது மூலம் தான் எல்லா வழக்கெல்லாம் கொடுக்கணும். இந்த மற்ற செவ்வாயும் சனியும் சுக்கராச்சாரியம் கொடுக்கல. சுக்கிரனும் செவ்வாயும் ரெண்டு பேரும் தனியாக வெளியில் வச்சுட்டார். ஏன்னா சுக்கிரன் நிச்சயம் நியூட்ரல், செவ்வாயும் வேணும், குரு நேராக பிடிக்க முடியாது. செவ்வாய் வச்சு குரு பிடிச்சிருப்பார். சனியும் வேணும். ஸோ சனி வச்சு நிறைய பிடிப்பார். ஸோ இந்த சுக்கிரனை வச்சு சந்திரனை மடக்குவார். அதே சமயத்தில் குருவை வச்சு குரு செவ்வாய் தொடர்பு கொண்டு ஆட்டோமேட்டிக்காக சூரியனை பிடிச்சிப்பார். இதெல்லாம் நிறைய இருக்குது. குருவை பிடி இந்த கு இந்த மாதிரி அமைப்பில் தான் வச்சுருக்கு. அந்த குருவுக்கு பக்கத்தில் சனீஸ்வரன் வச்சுருப்பார்.
அந்த மேலே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஏன் வைக்கிறான்னா சர்வீஸ் ஓரியன்டட், அடக்கமாக குருக்கிட்ட இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், செய்யணும், அது மாதிரி இருக்கணும், பவ்யமாக இருக்கணும். ஆ ஆயிடுச்சு. இப்படி காலத்துக்கு நீ அவர் நிற்க முடியாது, என்ன பெரிய நீ குரு அந்த அப்படின்னு கேட்கக்கூடாது, கவுத்து விட்டுருவார். ஆ அப்படியா சரின்னு எங்கே போனாலும் போட்டு கதையை முடிச்சிருவார். அதனால் இது குருக்கிட்ட வினயமாக இருக்கிறதுக்காக எப்படி மரியாதை ஆகும், அது சனீஸ்வரன் வச்சுருக்காரு. சனீஸ்வரன் மாதிரி வினயமாக ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் எப்போதுமே அப்படி தான் சொல்கிறத செய்வான், அது ஒன்றும் குறைச்சலே இல்லை. கோபதாபங்கள்லாம் காட்ட மாட்டான், அடக்கமாக இருப்பார். கேம சந்தேகம் வந்தால் கேட்பார், பொதுவாக கேட்பார், அது கேட்பார். ஆஹா சரி போ. சரி, எதுக்கு சொல்கிறேன்னா அந்த தனுசு ராசி சம்மந்தப்பட்ட குரு நேர சப்தமத்தில் வந்துட்டார். இத்தனை நாளாக கடகத்தில் உட்கார்ந்துருந்தார். இந்த மாதம் உடனே மேலே வந்துட்டார். கடகத்தில் உட்காந்து போன மாதம் கார்த்திகை மாதம் எல்லாரையும் பார்த்து ரட்சித்தா நிறைய ப செல்வம் கிடச்சிது, பண்ண வச்சு இப்போ சுதாரித்து மேலே வந்தாச்சு. நீங்கள் இனிமேல் அடுத்த ஸ்டேஜ் போகக்கூடிய அளவுக்கு உடனே மட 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 மடன்னு ஏதோ கட கரைக்கு வந்தாச்சு, லைட்டெல்லாம் எரியுது, ஊர் வந்துட்டு ஆ இன்னும் கவலை இல்லை, இப்படி அது கடந்து போகிறோம் பற்றியா. அதே மாதிரி கரை காணாமல் நிலையில் கரை வந்தாச்சு. அதனால் இன்னுமே உங்களுக்கு வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் தன்னிறைவு அடைஞ்சு எவ்வளோ குழு வேணுமோ அவ்வளோ குழு வாழ்க்கையில் உயர்ந்து உயர்ந்து நிற்பீங்க. உலக அளவில் உயரணும், கோபுரம் மாதிரி அந்த அளவுக்கு நிற்கணும். ஹைட், அந்த ஹைட்டு, அந்த ஃபீட்டுக்கு போகணும், அந்த ஸ்டேஜுக்கு வரணும், குடும்பத்தில் விருத்திக்கு வரணும். முன்னாடி குரு சிஷ்யன் அது மாதிரிலாம் இப்போ இருந்து இப்போ இல்லை இல்லை. எங்கே போய் எந்த சாமியார்கிட்ட உட்காந்து குரு சிஷ்யனை உட்காந்து இவன் உட்காந்து காரியம் சாதிக்கிறான், முடியாது. அதனால் இவருடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அட்வைசராக இருப்பாங்க பெரும்பாலும். வாத்தியார், டீச்சர், அட்வைசரு, கன்சல்டன்சி இதெல்லாம் இவங்க தான் பண்ணக்கூடியது. எஸ்டாப்ளிஷ்டு எஸ்டிமேட்டு, எஸ்டி பிஸ்னஸ்க்கு என்னென்ன வந்து ரொட்டே அதெல்லாம் விஷயங்களை எப்படிலாம் பண்ணால் பண்ணுவாங்க. கலைத்துறை கூட இவங்க கெட்டிக்காரங்க. வழக்கு கணக்கு ரூபா கணக்கு விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. அந்த அந்த கோல்மால் சித்திரையெல்லாம் பண்ண மாட்டாங்க இவங்க. அந்த அங்கே அடி குத்தி தள்ளி கணக்காட்டி கணக்காட்டி பண்ண. ஆனால் கணக்கு காட்ட உலகத்துக்கு காட்ட வேண்டியிருக்கு, அப்படி செய்கிறாங்க முதலாளிக்கு. அவனுக்கு விசுவாசமாக இருக்காங்க, அவ்வளோதான். முதலாளி எப்படி இருந்தால் அதுக்கு விசுவாசமாக இருப்பாங்க. அதுக்கு தான் கணக்குகளை எப்படி செய்யணும் அதெல்லாம் கரெக்டாக செய்வாங்க. அந்த மாதிரி அறிவுத்திறன், டீச்சிங் கெப்பாசிட்டி, அறிவு, கலைகள் எல்லாம் வித்தைகள் இதெல்லாம் இவர் தான், குரு தான். இதுக்குன்னு தனியான ட்ரைனிங்லாம் பண்ண முடியாது, ஞானத்தில் வரும் இதெல்லாம். அதனால் அந்த அந்த இதில் விஷயத்தில் வரைக்கும் எளிமையாக இவாளுக்கு வந்து அந்த சூரியனே பாக்யாதிபதியே உட்கார்ந்துட்டு தன் வீட்டில் பாக்கியத்தை நானே என்ன கொண்டு கொண்டு டெலிவரி பண்ணுறார், ஹோம் டெலிவரியே பண்ணுறார் எல்லாத்துக்குமே. அதோட என்ன வேணும்?
குரு நேரை பார்க்குறார். அந்த சம்மந்தப்பட்ட புதன் கலத்திரமும் கூட இருந்து எல்லா கலத்திரம் அயனசயன பாவதி பூர்வ புண்ணியாதிபதி வீரியஸ்தான சனீஸ்வரன் அந்த குருவை தொடர்பு கொண்டு அங்கேருந்து தொடர்பு கொள்கிறார். இப்படி அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பாம்புகள் முதற்கொண்டு செயல்படுறது, செயல் சர்வீஸ் பண்ணுறது, இப்பேற்பட்ட இது தொடர்பை சனீஸ்வரன் பின்பார்வை பார்க்க முடியாது. அதுக்காக வந்து கும்பத்தில் இருக்கிற ராகுவோட சனீஸ்வரன் உட்காந்துருக்கார் இல்லையா, சனீஸ்வரனுடைய தொடர்பு கொண்டு அந்த ராகு கீழே பார்க்குறாரு. அவர் தான் சர்வீஸ் போகிறார், எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஆ எல்லாரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறதுனாலே, போன மாதம் வந்துருத்த மாதிரி இந்த மாதம் இருக்கிறதுனாலே இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடியது எந்த குறை சொல்லவே முடியாது. இம்மியான குறை. எங்கெங்கேயோ இருந்தவங்கெல்லாம் தன் நாய் நாட்டு திரும்பி வந்துடுவாங்க. எங்கெங்கேயோ இருந்தவங்களாம் இங்கேயே உள்ளூர்லேயே வேலை பார்ப்பாங்க. அம்மா அப்பா குடும்பத்தோடு இருக்கணும், பொண்டாட்டி குழந்தை குட்டியில் இருக்கணும். இந்த மாதிரி இந்த சம்பாதிக்கிறது காசுக்காக நான் இந்த போனால் எனக்கு தென் எனக்கு இருக்கிறது போதும், இருக்கிற இந்த பணம் சம்பாதிக்கிறப்போ எண்ணம் உண்டாகி குடும்பத்தோடு வாழக்கூடிய வாழ்ப்பு இங்கே கிடைக்கும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பழையன கலைதல் சொல்லலாம், அதெல்லாம் பழசு. அந்த விஷயங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரதுனால இந்த இந்த ஆன் இந்த ஆன்மீகம் சொல்லக்கூடிய தெய்வீகம் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் மறுபடியும் இதாகிறது, இக்குப்பாகிறது, மறுபடியும் திறந்து இருந்து மறுபடியும் செயல்பட்டு அந்த அந்த பழைய விஷயங்கள்லாம் இன்னும் அனுபவிப்பாங்க. மறுபடியும் குடும்ப பாரம்பரியம் இருக்கு இல்லையா, அது யாருக்கு தெரியும்? காசு சம்பாதிக்க போயாச்சு, அவ்வளோதான், ஏதோ ஏதோ அது இது. அந்த பாரம்பரியங்கள்லாம் அழகாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. விருத்திக்கு வரும், எல்லாத்துலேயும் விருத்திக்கு வரும். சொத்துக்கள் இருந்தாலும் அது திருப்பி அது முறைப்படி என்ன உண்டோ அது பிரகாரம் செயல்படுத்துவீங்க, அதை விருத்திக்கு பண்ணுவீங்க. அது ஒரு பிரச்சனையே இல்லாதபடி சுமூகமாக போகும். Sharing of the response, sharing of the property, மனை தனம்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமான டிரான்சாக்ஷன் நடக்கும். அந்த அளவுக்கு சேல்ஸ்லேருந்து வரக்கூடிய வாக்கியம் கிடைக்கிறது. அதே சமயத்தில் விருந்துகள் இருந்து வீட்டில் என்ன தான் இருந்தாலும் பணம் அந்தஸ்து இருந்தாலும் வீட்டில் வந்து சந்தோஷம் வரணும்னா குடும்ப சம்பந்த விஷயங்கள், கல்யாணம், திருமணம், பாக்கியம், பிறந்த நாள், அது இது நல்ல எதிர்பார்க்கிறது, வேலை கிடைக்கும் செல்வது, போகிறது, வியாதி இல்லாமல் சந்த சொஸ்தமாகிடுறது, அண்ணாயிடுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கேட்டுட்டே இருக்கணும்ல. பங்கு கொள்வது, அதை சர்வீஸ் பண்ணுறது, இதெல்லாம் எவ்வளோ இருக்குது. விருந்துகள், உபச்சாரங்கள் எவ்வளோ, அது நிறைய இந்த மாதத்துக்கு குவியும். அப்படியே உங்களுக்கு ஓய்வே இருக்காது, ஆனந்தத்திலே நினைப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.